தமிழோடு தலை சாயும் தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பெண்ணவள் சாதனை என்ற தலைப்பினூடாக இலங்கையிலிருந்து உங்கள் தோழி ரெஹானா ரசீம் பேசுவதற்கு தயாராகவே இருக்கின்றேன். பெண்ணவள் சாதனை. பெண்ணவள் தாய்மையில் ஆரம்பித்து பல அவதாரம் எடுத்து பாசத்திற்கு வித்திட்டு நிழல் தரும் விருட்சங்களை உருவமைத்து உணர்வுக்கு உயிர் கொடுத்து உலகத்தையே விழிக்க வைத்தவள் யாரென்று கேட்டால் நிச்சயமாக நாங்கள் பெண்ணவளைத்தான் கூற முடியும். பெண்ணவள் என்றும் புதுமையானவள். ஆண்களுக்கு சளைக்காதவர்கள் பெண்கள் அல்ல. முடியும் என்ற தன்னம்பிக்கையை நெஞ்சில் உரமாய் விதைத்து அரிய சாதனைகள் பல படைத்து பெண்களையே ஆண்களையே வியப்பூட்டுகின்றது என்று சொன்னால் அது யாராலும் மறுக்க முடியாத உண்மை என்று தான் சொல்ல முடியும். பெண்ணவள் கல்லால் பூட்டிக் கொள்ளும் நெஞ்சங்களை பாசத்தால் உருக வைப்பாள். கல்லான கணவனையும் கச்சிதமாய் கரைய வைத்து அன்பினால் மனிதனாக்குவாள். பெண்மையானவள் என்றும் உலகத்திற்கு ஒரு எடுத்துக்காட்டானவள். பெண் கருக்குழிக்குள் சிசுவை சுமந்து பாரினில் பிரவசிப்பதே பெண்ணவளின் முதல் சாதனை. தரணியை சரித்திரம் காண வைத்த முதல் அத்தியாயத்தை புரட்டி போட்டவள் பெண்ணவள் என்று சொன்னால் அது மறுக்க முடியாத உண்மை. சுவாசமும் நீருமின்றி உலகம் இயங்காது போல் பெண் பொறுமையும் வாய்மையும் இல்லாமல் பூமி சுற்றாது. பொறுமை கொண்ட பெண்ணவள் நான்கரை சிறை விட்டு புதுமை பெண்ணாய் வீர மங்கையாய் புதுயுகம் படைத்து உலகத்தையே வியப்பூட்டுகிறாள். வையகம் போற்றும் மகளிரின் மகத்துவத்தை என் மொழிகளும் வாய்மொழிகளும் சொல்லிப் போதாது. என்றும் நெஞ்சில் மதித்து அவர்களின் எண்ண முடியாத தியாகத்தை வாழ்த்துவோம் உலகில் வாழும் அத்தனை பெண்களையும்.
பெண்ணவள் என்றும் சாதனை மங்கையாய் உலகத்தில் எடுத்துக்காட்டாய் என்றும் உலாவரப் போகின்றாள், உலா வந்து கொண்டிருக்கின்றாள். எனவே ஒவ்வொரு பெண்ணவளின் சாதனைகளையும் நாங்கள் சரித்திரம் காண வைப்போம். சிறந்த ஒரு தலைப்பிற்கும் சிறப்பான ஒரு வாய்ப்பையும் தந்த இத்தருணத்தில் அனைவருக்கும் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் கூறிக்கொண்டு மீண்டும் உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் என்றும் உங்கள் தோழி ரிஹானா ரசீம், இலங்கையில்.